அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவு நிறைய நிறைய பேர்கள் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் வந்து நிறைய பார்த்துருப்பாங்க. மாலத்தீவினுடைய அழகை பற்றி, இயற்கை அழகு கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு இடம் வந்து மாலத்தீவு. உலக சுற்றுலா விரும்பிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவை பற்றி கேள்விப்பட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு ஒரு தடவையாவது போகாமல் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ தூரத்துக்கு அந்த இடம் வந்து சுற்றுலாவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடம். அதுலேயும் வந்து அந்த மாலத்தீவுக்கு போகிறதுல, சுற்றுலா அப்படின்னு போகிறதுல வந்து மிக மிக அதிகமானவர்கள், அதாவது எண்பது சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ளவர்கள் தான். இந்தியர்கள் தான் வந்து மாலத்தீவுக்கு அதிகமாக சுற்றுலா போகிறவங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவு போயிருக்காரு ஓய்வுக்காக. அங்கே போயிட்டு வந்துட்டு அதனுடைய அழகை என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய ட்விட்டர் பதிவில், எக்ஸ் பதிவில் பண்ணியிருக்காரு. லட்சத்தீவுக்கு ஒரு தடவையாவது போகணும், லட்சத்தீவு வந்து இந்தியாவை சேர்ந்தது, அந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. வழக்கம் போல் மாலத்தீவு வந்து பார்த்திங்கன்னா புதிய அதிபர் ஒரு ஒருத்தர், சீனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மாலத்தீவு அதிபராக வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிஸ் நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது இந்திய பிரதமர் மோடி மேலே ஏற்கனவே நிறைய பொறாமை கொண்டவங்க. இதுதான் சமயம்னு என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ஒரு அவங்க நாட்டில் உள்ள ஒரு மூணு நாலு எம்பிக்கள் வந்து பார்த்திங்கன்னா மோடியினுடைய பதிவை கேலி கிண்டல் பண்ணி அதை விமர்சனம் விமர்சனம் பண்ணி நரேந்திர மோடி அவர்களையும் என்ன பண்ணியிருக்காங்க, கேலி கிண்டல் பண்ணி அந்த பதிவை வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மோடியினுடைய நலம் விரும்பிகள், மோடியை பிடித்தவர்கள், அவருடைய அவருடைய ஆளுமை பிடித்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு ரொம்ப ரொம்ப பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மாலத்தீவினுடைய முன்னாள் அதிபரே வந்து என்ன பண்ணியிருக்காரு, இதற்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அமைச்சர்கள், அந்த எம்பிக்களை வந்து சஸ் டிஸ்மிஸ் பண்ணணும், அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கூட இது பண்ணியிருக்காங்க. அதை முதல்ல கண்டுக்காமல் விட்ட அந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு அரசாங்கம் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பின உடனே, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மாலத்தீவுக்கு சுற்றுலா போக புக் பண்ணவங்க நிறைய இந்தியர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோ டிக்கெட்டையும் ஏர் டிக்கெட்டு, அங்கே உள்ள ஹோட்டல்ஸு புக்கிங் டிக்கெட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த கேன்சலேஷன் இதை பார்த்த உடனே அவங்களுக்கு தன்னால் ஒரு பயம் வந்துருச்சு. இதனால் என்ன பண்ணிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய பேர்கள் என்ன பண்ணுறாங்க, மாலத்தீவுக்கு ஆல்டர்னேட்டிவாக லட்சத்தீவை விரும்புகிறாங்க. லட்சத்தீவுக்கு எப்படி இருக்கும், போ அங்கே போகலாமா சுற்றுலா, அதை பற்றின டீட்டெயிலை வந்து என்ன பண்ணுறாங்க, கூகுளில் இதுலேயும் சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இதனால் மாலத்தீவனுடைய சுற்றுலாத்துறை பெருமளவு ஒரு சரியான அடி வாங்கியிருக்கு. இவ்வளோத்துக்கு மாலத்தீவு வந்து சீனாக்காரங்களுடைய சைனாவினுடைய சப்போர்ட்டில் இருக்குது. இந்த இந்தியர்களுடைய சுற்றுலா கேன்சலேஷனை பார்த்துட்டு மாலத்தீவு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பயந்து போய் சீனாலேருந்து நிறைய பேரை வந்து சுற்றுலாவா சுற்றுலாவுக்கு வந்து மாலத்தீவுக்கு அனுப்புங்கன்னு கெஞ்சக்கூடிய நிலைமை ஆகிப்போச்சு. இது வந்து நிலைமையை தலைகீழ மாறி போச்சு. ஏற்கனவே இலங்கை ஒரு சீனா கிட்ட ஒரு பெரிய அடி வாங்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த நேரத்தில் மாலத்தீவு சீனாவினுடைய வலையில் போய் விழுந்திருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு பெரிய ஒரு சாதகமான ஒரு நிலை. அதாவது லட்சத்தீவு பெரிய சுற்றுலாத்தலமாக மாறுறதுக்கு, உலகத்தினுடைய சுற்றுலா விரும்பிகளுடைய விருப்பம் மிக்க சுற்றுலாத்தலமாக லட்சத்தீவு மாறுறதுக்கும் இந்தியாவினுடைய சுற்றுலாத்துறை மேம்படுறதுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்குது. இந்த விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளூக்கில் மோடி அவர்களுடைய ராஜதந்திரமாக இல்லைன்னா தெரிஞ்சு செய்தாரா தெரியாமல் செய்தாராங்கிறது தெரியல. எப்படி இருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்குது. இதனால் மாலத்தீவு மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமது அண்டை நாட்களில் சீனாவுடைய சப்போர்ட்டை ஆதரவை ஆதரவோடு இருக்கக்கூடிய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்களையும் இந்தியாவையும் விமர்சனம் பண்ணுறதுக்கு இனிமேல் ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.